மொழியினால் என் பயன் விளையும் கருத்தது இருட்டென்றால் உரையாய் மடநெஞ்சே. மொழியினால் என் பயன் விளைக்கும் கருத்தது பயனில்லை என்றால் உரையாய் மடநெஞ்சே. கழனியால் என் பயன் அங்கே கதிரினை விளைக்காது பதரினை கொடுக்கும் எனிலோ. உலகினால் என் பயன் நெஞ்சே உறவென உறவாடாதிருக்குமே எனிலே. புலியினால் என் பயன் இப்புலியினால் என் பயன் நெஞ்சே சுவை தரும் கூட்டதுக்கோர் துப்பாகி நிற்காது தப்பாகிருக்கும் எனிலே. ஆதலால் உரைக்கின்றேன் அரியக நீ மடநெஞ்சே, காதலால் நமக்கெங்கே கனிந்து வந்தருளும் ஞான போதிவான் புத்த திருமகன் தன் திருவழி தான் சென்றே. நீதியாம் சாக்கியம் தனையே நிறுத்தி நிலை நாட்டி ஆதியாம் அசோக சக்கரவர்த்தி தான் செய் தர்ம ஆட்சி செய்வதற்கே நீ எழ வேண்டும் சாக்கியா சாக்கியா சிந்தை கொண்டு விழித்தெழு விரைந்தே.